இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Virudhunagar மாவட்டம் சிவகாசியில் 30 ஆண்டு கால கோரிக்கையான சாட்சியாபுரம் ரயில்வே மேம்பாலம் திறக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்ததைத் தொடர்ந்து சுமார் 20 நிமிடங்களுக்கு வானில் வான வேடிக்கை நிகழ்த்தப்பட்டது. சிவகாசி ஸ்ரீவில்லிபுத்தூர் சாலையில் 61 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 700 மீட்டர் நீளத்திற்கு கட்டப்பட்ட இந்த மேம்பாலத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.